கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய நுங்கு உடலுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்குது அப்படின்னு சொல்லி எங்க நுங்கு கிடைச்சாலும் சாப்பிட முடியாது. இன்னும் நகர்ப்புறங்களில் இதை பற்றி தெரியாம நிறைய பேர் இருக்கலாம். நுங்கு சாப்பிடும்போது எதெல்லாம் கவனிக்கணும், எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு வேதிப்பொருட்களுடைய ஈடுபாடும் இல்லாம இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களுக்கு சீக்கிரமே கெட்டு போகக்கூடிய தன்மை இருக்கும். நுங்க அவ்வப்போது வெட்டி புத்தம் புதுசா சாப்பிடுறது தான் நல்லது. கூடிய வரைக்கும் காலையில வெட்டின நுங்க மாலைக்குள்ள சாப்பிட்றணும். ஏற்கனவே வெட்டப்பட்டு நீண்ட நேரம் வெளியில இருக்கக்கூடிய நுங்க சாப்பிடாம தவிர்க்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னால தண்ணீர்ல ஒரு முறை கழுவி சாப்பிட மறக்காதீங்க. முற்றாத பனங்காய் தான் நுங்கு. நுங்கு வாங்கும்போது ரொம்ப முத்துனது இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. ரொம்ப முற்றின பனங்காய்களை கடுக்காயின்னு சொல்றது உண்டு. அதை அவ்வளவு ஈஸியாக கடித்து சாப்பிட முடியாது. அதிகமாக முற்றின நுங்கை சாப்பிட்டீங்கன்னா செரிமான பிரச்சனை, வயிற்று வலிலாம் வரலாம். எப்போதுமே இளம் நுங்கை தேர்ந்தெடுத்து வாங்குறது தான் சரியானது. நுங்குல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இளம் நுங்குல மேல் தோல் நீக்காம தோலோட அப்படியே சாப்பிடணும். நிறைய பேர் நுங்கு தோல் துவர்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை நீக்கிட்டு சாப்பிடுறது உண்டு. ஆனா அந்த தோலை நீக்காம அப்படியே சாப்பிட்டாதான் முழு சத்துக்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஆனா அதே நேரம் தோலோட சாப்பிடும்போது முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் செரிமான பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் வரதா இருந்ததுன்னா தோலை அவாய்ட் பண்ணிடுங்க. காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்துல நுங்கு சாப்பிடுறது சரியானது. மதிய நேரத்துக்கு அப்புறமா நுங்கு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய பக்க விளைவுகளை எதுவும் நுங்கு உண்டு பண்ணாது அப்படின்னாலும் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது அவ்வளவு நல்லது கிடையாது. சிலர் இது நல்லா டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகமாக சாப்பிடும்போது எளிதில் ஜீரணமாகாது, நெஞ்சுக்குள்ளேயே நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நொங்கு எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. நல்லா வெள்ளையாக இருக்கணும். அதிகமாக நிறம் மங்கி பழுப்பு நிறத்துலலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஸ்மெல்லும் ப்ளசண்ட்டாக இருக்கணும். விரும்பத்தகாத ஸ்மெல் ஏதாவது அடிக்குதான்னு பாருங்க. அப்படி இருந்ததுன்னா அது கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இது செரிமான பிரச்சனைகளை உண்டாக்குறதா அமைஞ்சிடும். அதே போல சாப்பிடும்போது தேங்காய் போல இனிமையாகவும் புத்துணர்ச்சியோட இருக்கணும். புளிப்பு சுவையிலோ அல்லது கசப்பு சுவையோ தெரிஞ்சதுன்னா அது கெட்டு போச்சுன்னு அர்த்தம். நொங்கு வாங்கும்போது எதெல்லாம் கவனிச்சு வாங்கணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.